வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிமன்றத்தில் சரணடைய தயாராகும் முக்கிய நபர். நவீனமயமாக உள்ள மருதானை ரயில் நிலையம். ஐஸ் போதைப் பொருளை தயாரித்ததாக சந்தேகிக்கப்படும் வீடொன்று கண்டுபிடிப்பு. நான்கு ஆக்கிரமிப்பு மீன் இனங்களுக்கு நாட்டில் தடை. இரண்டாம் காலாண்டில் இலங்கை பொருளாதாரத்தில் ஏற்பட்ட வளர்ச்சி. யாழில் ஐஸ் போதைப் பொருளுடன் இருவர் கைது. இனி தொடர்வன விரிவான செய்திகள். மித்தனிய பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயன மூலப்பொருள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்ய தேடப்பட்டு வரும் சம்பத் மனம்பேரி நீதிமன்றத்தில் சரணடைய தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பந்தப்பட்ட நீதவான் நீதிமன்றத்தில் அவர் சரணடைய தயாராக உள்ளதாக அவரது சட்டத்தரணி இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றில் அறிவித்துள்ளார். சம்பத் மனம்பேரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான பியல் மனம்பேரியின் சகோதரர் ஆவார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலின் உறுப்பினரான கெகல்பத்ர பத்மேவுக்கு சொந்தமானது என்று கூறப்படும் மித்தனியவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சம்பத் மனம்பேரி மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்நிலையில் அவருக்கு சொந்தமானதாக கூறப்படும் கார் ஒன்றையும் எம்பிலிப்பிட்டிய போலீசார் அண்மையில் கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கெகல்பத்ர பத்மே மற்றும் குடு நிலங்க ஆகியோர் நாட்டிற்குள் ஐஸ் போதைப் பொருளை தயாரித்ததாக சந்தேகிக்கப்படும் மேலும் வீட்டை ஹம்பாந்தோட்டையின் மயூரபுர பகுதியில் களுத்துறை மாவட்ட குற்றவியல் பிரிவினர் கண்டுபிடித்துள்ளனர். குடு நிலங்கவின் நெருங்கிய கூட்டாளியான எம்பிலிப்பிட்டிய சுரங்க என்ற நபரை களுத்துறை மாவட்ட குற்றவியல் பிரிவினர் கைது செய்யப்பட்ட பின்னர் இந்த வீடு தொடர்பில் தெரிய வந்துள்ளது. வெள்ளவாய கிரியகொலவைச் சேர்ந்த இருபது வயதுடைய சம்பத் பண்டாரு என்ற நபர் தொடர்பில் சுரங்க வழங்கிய தகவலுக்கு அமைய பாணந்துறை அருகொடவில் வைத்து ஐஸ் போதைப்பொருளுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மயூரபுர வீடு தொடர்பில் வெளிப்படுத்தியுள்ள நிலையில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்கப்பட்ட போது தாம் அங்கு தங்கியிருந்ததாக அவர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இந்த வீட்டில் மூன்று ஈரானியர்கள் ஐஸ் போதைப்பொருளை தயாரித்ததாகவும் பின்னர் கெகல்பத்ர பத்மேவின் தரப்புக்கு சுமார் பதினான்கு கிலோ ஐஸ் போதைப்பொருளை விற்றதாகவும் சந்தேக நபர் கூறியதாக கூறப்படுகிறது. குறித்த மூன்று ஈரானியர்கள் இப்போது நாட்டை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக சந்தேக நபர் கூறியுள்ளார். வீட்டை சோதனையிட்ட போது ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஐம்பத்தி இரண்டு லிட்டர் ரசாயனங்கள் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஒரு அறை ஆய்வகமாக அமைக்கப்பட்டதோடு அங்கிருந்து போதைப் பொருளை தயாரிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் சில பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன.
மீன்வளம், நீர்வள உயிரினங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சினால் நான்கு ஆக்கிரமிப்பு அலங்கார மீன் இனங்களை தடை செய்யும் வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த தடை ஆக்கிரமிப்பு மீன் இனங்களான ஃப்ராங்கா, ஃபினிஃபிஷ், அக்ரோட்கார் மற்றும் ரெட்லைன் ஸ்னேகேஷ் ஆகியவற்றுக்கு விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மேற்கூறிய மீன் இனங்களை இனப்பெருக்கம் செய்யவோ, நீர்நிலைகளை விடவோ, கரைக்கு கொண்டு வரவோ, கொண்டு செல்லவோ, வாங்கவோ, விற்கவோ, விற்பனைக்காக காட்சிப்படுத்தவோ, ஏற்றுக்கொள்ளவோ, வைத்திருக்கவோ, இறக்குமதி செய்யவோ மற்றும் ஏற்றுமதி செய்யவோ முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு ஐம்பத்தி மூன்றாம் இலக்க இலங்கை மீன்வளர்ப்பு மேம்பாட்டுச் சட்டத்தின் கீழ் நிர்ணயிக்கப்பட்டுள்ள இலங்கையின் தேசிய மீன்வளர்ப்பு மேம்பாட்டு ஆணைக்குழுவின் முன் அனுமதி பெறப்பட்டால் நுகர்வுக்காக இயற்கை நீர்நிலைகளில் இருந்து உயிருள்ள மீன்களை பிடிக்கும் போது மட்டுமே கட்டுப்பாடுகள் பொருந்தும் என அமைச்சு கூறியுள்ளது. வர்த்தமானி அறிவிப்பின்படி இந்த மீன்கள் அதிகளவான இனப்பெருக்கத்தின் அடிப்படையில் வேகமாக பரவி மற்ற நீர்வாழ் உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் திறன் கொண்டவை என்பதால் அவை ஆக்கிரமிப்பு இனங்கள் என்று வரையறுக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் இலங்கையின் பொருளாதாரம் ஆண்டுக்கு ஆண்டு நான்கு தசம் ஒன்பது சதவீத வளர்ச்சி அடைந்துள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது நிலையான விலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் இருபத்தெட்டு லட்சத்து எண்பத்தி மூவாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொன்பது மில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் இருபத்தேழு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி நான்கு மில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி நேர் பெருமானத்தில் நான்கு தசம் ஒன்பது சதவீதமாக அதிகரித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாம் காலாண்டில் விவசாய நடவடிக்கைகள், தொழில்துறை மற்றும் சேவை நடவடிக்கைகள் முறையே இரண்டு தசம் சைபர் சதவீதம், ஐந்து தசம் எட்டு சதவீதம் மற்றும் மூன்று தசம் ஒன்பது சதவீதம் விரிவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட யாழ் நகர பகுதியில் ஐஸ் போதைப்பொருளுடன் நாற்பது மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து இருபத்தேழு கிராம் நூறு மில்லி கிராம் அளவுடைய ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. வடமாகாண குற்றத்தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ்ப்பாண போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் மக்களின் உரிமைக்காக பன்னிரண்டு நாட்கள் உணவையும் நீரையும் ஒறுத்து உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று நல்லூரில் இடம்பெற்றது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நல்லூரான் பின்வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன் பொழுது பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதிப்படையிடம் ஐந்தம்ச கோரிக்கைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முன்வைத்து உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டம் முன்னெடுத்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முற்பகல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்கு உயிர் நீத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மருதானை புகையிரத நிலையத்தை நவீனமயமாக்கும் திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று முற்பகல் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. வளமான நாடு அழகான வாழ்க்கை உருவாக்கும் அரசாங்கத்தின் திட்டத்தின்படி நிலைபேறான நவீன மற்றும் தரப்படுத்தப்பட்ட பொது போக்குவரத்து கட்டமைப்புடன் கூடிய அழகான வாழ்க்கை முறையை அடைவதற்காக ரயில் நிலையங்களில் பொது வசதிகளை மேம்படுத்தல், ரயில் நிலையங்களை வசதியான மற்றும் பாதுகாப்பான இடங்களாக மாற்றும் நோக்கத்துடன் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தேசிய புத்திஜீவிகள் அமைப்பு அரசு தனியார் பங்களிப்பின் கீழ் நாட்டில் நூறு புகையிரத நிலையங்களை நவீனமயமாக்கும் தேசிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. விசேட தேவைகள் உள்ள சமூகம் உட்பட அனைத்து பயணிகளுக்கும் பாதுகாப்பு மற்றும் வசதியை வழங்கும் சுத்தமான அழகான புகையிரத நிலைய கட்டமைப்பை நாட்டில் உருவாக்குவதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. நினைவு பலகையை திரைநீக்கம் செய்து மருதானை ரயில் நிலையத்தை நவீனமயமாக்கும் திட்டத்தை ஆரம்பித்து வைத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். இத்துடன் தமிழ் லங்காவின் செய்திகள் நிறைவடைகின்றது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.